ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கேள்? இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கார்த்திகை மாதத்தின் முப்பது முக்கிய சிறப்புகளை பற்றி தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவாளா இருந்தால் லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதம் என்றவுடன் நமக்கு நினைவுக்கு வருவது தீப வழிபாடுதான். கார்த்திகை மாதத்தில் தினந்தோறும் நம் வீடுகளில் சாயந்தர வேளையில் சுவாமி சன்னதியில் விளக்கேற்றிய பிறகு இரு அகல் விளக்குகள் வாசலில் இரு பக்கங்களிலும் அகல் விளக்கு தீபங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். இப்படி வைத்து வழிபடுவது நமது இந்து மத சாஸ்திர வழக்கமாகும். கார்த்திகை மாதம் பற்றிய முப்பது சிறப்பு தகவல்களை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். முதல் சிறப்பு, கார்த்திகை மாதம் கருமையான மேகங்களை கொண்டு அதிக அளவு மழை பொழியும் கார்காலம் ஆகும். காந்தல் பூக்கள் அதிகம் மலரும் மாதம். ஆதலால் இம்மாதம் கார்த்திகை என பெயர் பெற்றது. இரண்டாவது சிறப்பு, விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் இம்மாதம் சுப காரியங்களுக்கு ஏற்ற மாதம் ஆகும். இம்மாதத்தில் அனைத்து சுபகாரியங்களும் செய்யலாம், எந்தவித பிரச்சனைகளும் வராது. எனவே கார்த்திகை மாதத்தை திருமண மாதம் என்று இந்து சாஸ்திரம் கூறுகிறது. மூன்றாவது சிறப்பு, கார்த்திகை மாதத்தில் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடுபவர்கள் சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய புண்ணிய பலனை அடைவார்கள். நான்காவது சிறப்பு, விஷ்ணு பகவானை கார்த்திகை மாதத்தில் புஷ்பங்களால் அர்ச்சித்து பூஜை செய்பவர்கள் தேவர்களும் அடைய அரிதான மோட்ச நிலையை அடைவார்கள். ஐந்தாவது சிறப்பு, கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்பவர்கள் பகவானுக்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு துளசி இலைகளுக்கும் ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவார்கள். ஆறாவது சிறப்பு, கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்பவர்கள் பிரம்மஹத்தி முதலான தோஷங்களிலிருந்தும் விடுபடுவார்கள். ஏழாவது சிறப்பு, கார்த்திகை மாதத்தில் மது, மாமிசம் முதலானவைகளை ஒழித்து விரதம் அனுஷ்டிப்பவர் சகல பாவங்களிலிருந்தும் விடுபட்டு விஷ்ணு பாதத்தை அடைவார்கள். கார்த்திகை மாதத்தில் மாமிச ஆகாரத்தை கைவிடாதவர்கள் புழு பூச்சிகளாய் பிறவி எடுப்பார்கள் என்று பத்ம புராணம் கூறுகிறது. எட்டாவது சிறப்பு, கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பதும் இல்லத்தில் இரு வேளைகளில் விளக்கேற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். ஒன்பதாவது சிறப்பு, கார்த்திகை மாதம் தினமும் விளக்கேற்ற இயலாதவர்கள் துவாதசி, சதுர்தசி, பௌர்ணமி ஆகிய மூன்று தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும். பத்தாவது சிறப்பு, கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்திலும் முடிவிலுமாக இரு நாட்களில் கார்த்திகை நட்சத்திரம் வருமானால் இரண்டாவதாக வரும் நாளில் கொண்டாடுவது மரபு.
பதினொன்றாவது சிறப்பு, வெண்கலம் அல்லது வெள்ளி விளக்கில் நெய்யிட்டு தீப ஒளியுடன் வேதம் அறிந்த விற்பன்னருக்கு தானம் அளித்தால் இல்லத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் மகிழ்வுடன் நிறைவேறும். பனிரெண்டாவது சிறப்பு, முடவன் முழுக்கு. கார்த்திகை மாத முதல் நாளில் காவிரியில் நீராடினால் ஐப்பசி மாதத்தில் நீராடும் துலா ஸ்நான பலனை இந்த ஒரே நாளில் பெற முடியும். பதிமூன்றாவது சிறப்பு, கார்த்திகை மாதத்தில் ஏகாதசிக்கு அடுத்த நாள் துளசி தேவியை மகாவிஷ்ணு மணந்ததாக புராணம் சொல்கிறது. மகாவிஷ்ணு நெல்லி மரமாக தோன்றியவர் என்பதால் கார்த்திகை ஏகாதசி அன்று துளசி செடியுடன் நெல்லி மரத்தடியில் பூஜை செய்ய வேண்டும். நெல்லி மரம் இல்லாத பட்சத்தில் வீட்டில் உள்ள துளசி மாடத்தில் நெல்லி மரத்தின் ஒரு சிறிய கிளையை வைத்து பூஜித்து துளசி கல்யாணம் செய்தால் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். பதினான்காவது சிறப்பு, கார்த்திகை ஞாயிறு மிகவும் போற்றப்படுகிறது. இதனால் யமவாதனை யமபயம் நீங்கும். பதினைந்தாவது சிறப்பு, ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் சக்கரத்தாழ்வார் சந்நிதியில் எழுந்தருளி கார்த்திகை கோபுர வாசல் பக்கம் கட்டப்பட்டிருக்கும் சொக்கப்பானை ஏற்றப்படும் காட்சியை கண்டு மகிழ்வார். பதினாறாவது சிறப்பு, கார்த்திகை மாதம் பௌர்ணமி திதி அன்று ஒட்டிச்செடி என்ற நாயுருவி வேரினை பறித்து வீட்டுக்கு எடுத்து வந்தால் தனலாபம் கிடைக்கும் என்பது ஐதீகம். பதினேழாவது சிறப்பு, கார்த்திகை மாதம் ஆலயத்தை சுத்தம் செய்தால் அளவிடற்குரிய பலன்கள் கிடைக்கும். கார்த்திகை மாதம் பகவத்கீதை படித்தால் மன அமைதி உண்டாகும். பதினெட்டாவது சிறப்பு, தீப திருநாள் அன்று கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கஷ்டங்கள் விலகும். மேற்கு திசை நோக்கி ஏற்றினால் கடன் தொல்லை நீங்கும். பத்தொன்பதாவது சிறப்பு, கார்த்திகை மாத துவாதசி நாளில் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தால் கங்கை கரையில் ஆயிரம் பேருக்கு அன்னமிட்ட பலன் கிடைக்கும் என்பர். மகாவிஷ்ணுவை கஸ்தூரியால் அலங்கரித்து தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் தேவாதி தேவர்களால் பெற முடியாத பாக்கியத்தை கூட பெறலாம் என்பர். இருபதாவது சிறப்பு, கார்த்திகையில் விஷ்ணுவின் சன்னதிக்கு நேரே அமர்ந்து கொண்டு பகவத்கீதையின் விபூதி யோகம், பக்தி யோகம், விஸ்வரூப யோகம் ஆகியவற்றை பாராயணம் செய்தால் சகல பாவங்களும் நீங்குவதுடன் புண்ணியங்களும் நம்மை வந்து சேரும். இருபத்தி ஓராவது சிறப்பு, கார்த்திகை மாதத்தின் முப்பது நாட்களிலும் அதிகாலையில் நீராடி விஷ்ணு பூஜைகள் மற்றும் தீபதானம் செய்து வீட்டின் எல்லா இடங்களிலும் தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து வழிபட்டால் குறைவற்ற மகிழ்ச்சி உண்டாகும் என்று புராணங்கள் விளக்குகின்றன. இருபத்தி இரண்டாவது சிறப்பு, கார்த்திகை மாத அமாவாசை அன்றுதான் திருவிசநல்லூரில் ஸ்ரீதர ஐயாவாள் திருமடத்தில் உள்ள கிணற்றில் கங்காதேவி பிரவேசித்தால் இன்றைக்கும் இந்த கிணற்றில் கங்கை பிரவேசிப்பதாக நம்பிக்கை. இதில் ஏராளமானோர் நீராடுவர். இருபத்தி மூன்றாவது சிறப்பு, குருவாயூரப்பன் கோவிலில் கார்த்திகை மாத சுக்லபக்ஷ ஏகாதசியை ஒட்டி நடத்தப்படும் உற்சவம் தனிச்சிறப்பு வாய்ந்தது.
அந்த நாளில் காசி, பத்ரி, சபரிகிரி ஆகிய திருத்தலங்களின் புண்ணிய தீர்த்தங்களின் மகிமையும் கங்கை, யமுனை உள்ளிட்ட நதிகளும் குருவாயூரில் ஒருங்கே கூடுவதாக ஐதீகம். இருபத்தி நான்காவது சிறப்பு, கார்த்திகை மாதத்தில் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகளுக்கு யக்ஞ புருஷன் என்றும் பெண் குழந்தைகளுக்கு லட்சுமி என்றும் பெயர் வைக்கலாம். இருபத்தி ஐந்தாவது சிறப்பு, கார்த்திகை மாதம் ரமா ஏகாதசி மிகவும் சிறப்பான நாளாகும். ர என்றால் நெருப்பு, மா என்றால் தாய், அதாவது ஒளி பொருந்திய ஏகாதசி என்று பொருள். இன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி பதினோரு முறை வலம் வந்து வணங்குவதினால் தாயின் அன்பு போல் பெருமாளின் அருள் கடாட்சம் பெருகி வாழ்க்கையில் செல்வம், ஆரோக்கியம், மனநிம்மதி அதிகரிக்கும். இருபத்தாறாவது சிறப்பு, கார்த்திகை மாதம் லட்சுமி பிரபோதன தினத்தன்று மாலை லட்சுமி பூஜை செய்வதன் மூலம் இழந்த செல்வத்தை மீண்டும் பெறலாம். இருபத்தி ஏழாவது சிறப்பு, கார்த்திகை மாதம் பஞ்சமி தினமானது நாகதோஷ நிவர்த்தி செய்ய உகந்த நாளாகும். இருபத்தி எட்டாவது சிறப்பு, கார்த்திகை மாதம் அனங்க திரையோதசி தினத்தன்று ரதி மன்மதனை வழிபட்டால் திருமணம் விரைவில் நடக்கும். இருபத்தி ஒன்பதாவது சிறப்பு, கார்த்திகை மாத பௌர்ணமியில் சந்திரன் ரிஷபராசியில் முழுமையாக இருப்பதால் ஆறுகள், ஏரிகள், குளங்களில் உள்ள நீர் தெய்வீக ஆற்றல் பெறுகிறது. அப்போது செய்யும் ஸ்நானம் எல்லா தீமைகளையும் பாவங்களையும் அழித்துவிடும். முப்பதாவது சிறப்பு, கார்த்திகை தீபம் பண்டிகை அன்று நம் வீடுகளில் பல தீபங்கள் ஏற்றி வழிபடுவோம். அன்று அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று இரண்டு புது அகல் விளக்குகளில் சுத்தமான நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வழிபடுவது மிகவும் நல்லது. இந்த கார்த்திகை மாதத்தின் முப்பது முக்கிய சிறப்புகள் ஸ்பெஷல் வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய lakshmiruchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.